2026 நடக்க போகிற ஒரு பெரிய சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பேச போகிறோம். 2026இன் முதல்வராக வந்து விஜய் வருவாரா இல்லை வர மாட்டாரா, என்ன நடக்கும்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னென்ன வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சவால் இருக்குது என்று சொல்லி தான் பார்க்க போகிறோம். அவரோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அவற்றை வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் உள்ள ஒருவர், அதாவது இந்திய சினிமாவில் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் வந்து அந்த திரைப்படத்துறையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். இந்த அரசியல் பயணம் அவருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு நிலைமை, அதாவது அரசியலில் வந்து வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு நிலையில வந்து அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஒரு தோல்வி நிலையில இல்லாமல் ஒரு வெற்றி படங்களை கொடுத்து கொண்டு இருக்கும்போது இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறார். இவருக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரதான கட்சியாக இருக்கிறது திமுக கட்சி. நீண்ட ஒரு வரலாறு உள்ள அதிகளவான தேர்தல்களை வந்து வெற்றி கொண்ட சந்தித்த ஒரு கட்சி, மிகப்பெரிய ஒரு அரசியல் பலம் உள்ள கட்சி. அது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரான சக்தியாக இருக்கு. இதையெல்லாம் வெற்றி கொண்டு எப்படியெல்லாம் இந்த விஜய் வந்து வெற்றி கொள்வாரா, இவரால் வெற்றி கொள்ள முடியுமான்னு சொல்லி பார்த்தா உண்மையிலேயே நான் பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால் வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம் இருக்கு. அப்படி ஒருவேளை வந்து அவர் வெற்றி பெறாட்டி ரெண்டாம் நிலை, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவராக வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சியை வந்து கைப்பற்றக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கிட்ட வெறும் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நட்பணி மன்றம் என்று இருந்ததை வந்து அவர்கள் வந்து கட்சியாக வந்து மாற்றியிருந்தாங்க. தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சினிமா துறை சார்ந்தவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்குது. எம்ஜிஆராக இருக்கலாம், ஜெயலலிதாவாக இருக்கலாம், கலைஞராக இருக்கலாம், ஏன் மு க ஸ்டாலின் கூட ஒரு நடிகர் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிற ஒரு திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர்கள் தான் வந்து மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள். ஆகவே வந்து விஜயும் வந்து திரைப்படத்துறையிலிருந்து வார வழியாக அவருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறந்த எதிர்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அந்த காலத்தில் இருந்த மாதிரி இப்போ வந்து ஒரு பலமான எதிர்கட்சியில் எடப்பாடி தலைமையில் வந்து இருக்கிற கட்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்ச கட்சியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து தேர்தல் மூலம் முதல்வராக இல்லை. ஜெயலலிதாவின் இறப்புக்கு பிறகு, பன்னீர்செல்வத்துக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தார். தேர்தலை வந்து வெற்றி கொள்ளாத ஒருவர். அதே மாதிரி சொன்னால் திமுகக்கு இருக்கிற ஒரு அல்லக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து ஆட்சியில் இல்லாத நிலைமை. எப்படியோ வந்து ஒரு தேர்தலில் வெண்டா அடுத்த தேர்தலில் தோற்று விடுவார்கள். அந்த நிலைப்பாடு நீண்ட காலமே இருக்குது. தேர்தலில் வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் வந்து திமுகக்கு இந்த முறை இல்லையன்றுமே எல்லாருமே சொல்ல வலுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது விஜய்க்கான வாய்ப்பு, டிவிகே கட்சிக்கான வாய்ப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்தா, ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடப்பாடியோட சேர்ந்து விஜய் கேட்டார், தேர்தலில் போட்டியிட்டார் சொன்னால் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். இதுலேயும் வந்து முதல்வர் வேட்பாளராக விஜய் நிற்கணும். அப்படி விஜய் இல்லாமல் எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக இருந்தால் ஒரு பெரும்பாலும் ஒரு மக்கள் சக்தி வந்து யோசனையில் இருப்பாங்க. ஒரு மாற்றம் வேணும், ஒரு தங்களுக்கு ஒரு விடிவு வேணும். இந்த ரெண்டு கட்சிகளை விட இந்த அதிமுக அதை விட இந்த திமுக கட்சியை விட எங்களுக்கு ஒரு புதிய கட்சி வேணும் என்ற ஒரு நிலப்பாடு, மாற்றம் வேணும் என்ற மாதிரிலே இருக்கு. இலங்கை தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரியை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஆட்சியை கொண்டு வந்ததாக இருக்கட்டும். கிட்டத்தட்ட இந்த இந்தியா தேர்தலை பார்க்கும்போது இவர்களுக்கு வந்து 30% வாக்கு இருக்குது, 20% வாக்கு இருக்குது அப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இலங்கை இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு படிப்பினை. 3% வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி தான் வந்து 45% சொல்லலாம். அதுக்கு பிறகு அவங்க 50% பெற்றிருந்தாங்க. அப்படியான ஒரு ஆட்சியை வந்து பிடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருந்தாங்க. இப்போ அனுரகுமார திசாநாயக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னர் தேர்தலில் வந்து 3% தான் ஓட் வங்கி வச்சிருந்தாங்க. அப்போ ஆகவே வந்து இந்த ஓட் வங்கி எல்லாம் வந்து ஒரு பழைய கணக்கு. இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் அரசியலில் வந்து இதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. இந்த தேர்தலில் வந்து 5 வருட கேப் இருக்குன்னு தானே. ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு தேர்தல் இருந்தால் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ புதிய வாக்காளர்கள் வந்து 5 வருஷம் வாக்களிக்காமல் இருக்கிற அந்த ஒரு டீம் ஒன்று அப்படியே புதுசாக வரப்போகுது. அந்த புது டீமின் வாக்கு வந்து யார் பெற போகிறாங்கன்றது தான் நீங்கள் வந்து பெரிய இது. அது இளைஞர்கள் தான் வந்து அதிகம் இருப்பாங்க. அப்போ அதால் வந்து விஜய்க்கான வாய்ப்பு வந்து கூட இருக்கும்னு சொல்கிறாங்க. பாஜக வந்து டிவிக்கு எதிர்க்கிறது, விஜய் வந்து இந்த பாஜகவை எதிர்க்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியலில் தமிழக அரசியலை பொறுத்தவரை இந்த பாஜக வந்து எதிர்த்து தான் அரசியல் செய்ய வேண்டும், அதை விட பெரியாரை கொண்டாடி தான் அரசியல் செய்ய வேண்டும் இல்லாமல் அது எப்பவுமே இருக்கும். ஆகவே பாஜகவை எதிர்க்கிறவர்களை வந்து தமிழக மக்கள் வந்து வரவேற்பார்கள். ஆகவே விஜயும் வந்து அந்த பாஜகவை வந்து எதிர்க்கிற மாதிரியான கொள்கையை கடைபிடிக்கிறார். ஆனால் அதிமுகவும் பாஜகவும் வந்து இப்போ சேர்ந்திருக்கிறபடியா ஒருவேளை இந்த கூட்டணிலையும் வந்து இவர் போகாமல் தான் தனியாக போட்டியிட போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜய் ஒருவேளை தனியாக போட்டியிட்டு முதல்வர் வேட்பாளர் ஆகாட்டியும் அரசியலில் பெரிய ஒரு சக்தியாக வந்து உருவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்றில் எதிர்க்கட்சி தலைவராக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொன்னால் ஒரு தேர்தலில் வந்து பெரும்பான்மை இல்லாமல் போகிற நிலைமை வரும். அப்போ வந்து ஒரு தொங்கு அரசியல் வரும். அந்த அரசியலில் வந்து தன்னுடைய பலத்தை கொண்டு ஒருவேளை முதல்வர் பதவியை கூட கேட்டு பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை வரும். கிட்டத்தட்ட ஒரு 60 எம்எல்ஏ வந்து எடுத்துட்டாருன்னா கூட பெரிய ஒரு சவால் மிக்கதாக இருக்குன்னு சொன்னால் ஒரு பெரும்பான்மை இல்லாமல் வந்து போச்சுன்னு சொன்னால் கட்டாயம் இவற்றை உதவியோடு தான் ஆட்சி அமைக்க வேண்டியது. அப்போ இவர் வந்து ஒரு அதிக பலம் பொருந்தியவராக வருவார். இல்லைன்னு சொன்னால் 2031 நடக்க போகிற தேர்தலில் வந்து ஒரு பெரிய பலத்தை வந்து இந்த தனித்து போட்டியிட்டாருன்னு சொன்னால் அந்த பலத்தோடைய எதிர்கட்சியாக இருந்தால் ஒருவேளை 2031ஆம் ஆண்டு ஆளுங்கட்சியாக வாரதுக்கான வாய்ப்பு இன்னுமே அதிகமே இருக்குது. seeman வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னதான் அரசியலில் இருந்தாலும் அவர் வந்து ஒரு தன் அரசியலை வந்து வெற்றி பெறணும் அந்த எண்ணப்பாடு வந்து சரியான குறைவாக இருக்குது. கடந்த தேர்தலில் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8% வாக்கு வங்கி இருக்குன்னு சொன்னாலும் இந்த விஜய் வந்தது மூலம் வந்து அதிகளவான இளைஞர்கள் விஜய்க்கு பக்கம் போகிற வழியாக இந்த 8ல் இருக்கிற வீதம் வந்து கிட்டத்தட்ட 6, 5, 4 குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுறதுக்கு பெரும்பாலான வாய்ப்பு இல்லை. ஆகவே வந்து ஒருவேளை விஜயும் சீமானும் வந்து கேட்டாங்கன்னா சேர்ந்து இது இன்னுமே வந்து ஒரு பலமானதாக இருக்கும். இதை விட நாங்கள் என்ன ஒன்று பார்க்கணும், எடப்பாடி விஜய் ஒருவேளை பாஜக சேர்ந்து கேட்டால் கூட ஆனால் பலமான வெற்றி ஒன்று இருந்தாலும் விஜய் முதல்வர் வேட்பாளராக இருக்கும்போது இருக்கிற வெற்றி வாய்ப்பு இன்னுமே அதிகமாக இருக்குங்க. நாங்கள் சும்மா வச்சுக்கொள்வோமே, 100 பேர் வந்து எடப்பாடி முதல்வர்னு சொல்லி ஓட் பண்ணினாங்கன்னு சொன்னால், விஜய் முதல்வரை வேட்பாளராக வரணும், முதல்வராக வரணும்னு சொன்னால் ஒரு 160 150 பேர் கிட்ட வாக்களிப்பாங்க. அந்த வீதத்தில் வந்து வாக்கு போகும். ஏன்னு சொன்னால் அவர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குற மாதிரி கட்டாயம் விஜயை வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம் நடந்த ஒரு வேளை விஜய் முதல்வராகிட்டாலும் இந்த அரசியலை வந்து கொண்டு நடத்துறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு புதிய அரசியல் அணி, அரசியல் பற்றி அறிவு குறைந்த அணி, அரசியலில் ஈடுபாடு குறைஞ்ச அணி நிறைய சவாலை சந்திப்பாங்க. இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்கா மேலே சொல்லப்படுற குறைகள் போல் அவர்களுக்கும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சரியான நேரம் சரியான நேரத்தில் வந்து ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்கிறார் விஜய். எல்லாருமே சொன்னாங்க இவங்க கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்கன்னு, கட்சி ஆரம்பித்தாங்க. எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட ரீதியில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பலமான கட்சின்னு சொல்லி திமுகவை சொன்னாலும் அவர்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சி, எல்லாமே சேர்ந்த ஒரு கட்சி, நிறைய கட்சிகள் சேர்ந்த ஒரு கட்சி. இதில் அந்த கூட்டணியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் வந்து அந்த கட்சியை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஏன்னா ஆட்சியிலையும் பங்கு தாரம் உங்களுக்குன்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்க எல்லாருக்குமே. ஆகவே இந்த கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஆட்சியிலையும் பங்கு எடுத்துட்டு நாங்கள் அங்கால போவோம்னு யோசிப்பாங்க. அதை விட திமுக தோல்வியை சந்திக்கும்னு யோசிப்பாங்க. இப்படியான ஒரு நிலையில் இந்த டிசம்பர் மாதம் அளவில் வந்து இன்னுமே அரசியல் சூடு பிடிக்கும். அப்போ தான் நிறைய உண்மைகள் வந்து வெளியே வரும். இதை விட ஒரு வேளை பார்த்தீங்கன்னா சொன்னால் எடப்பாடி கூட ஓகே நாங்களும் வாரம்னு சொல்லி விஜய்க்குள்ள போகிறக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த தேர்தலில் தனியாக எடப்பாடியாக்கள் தனியாக போட்டியிட்டாங்கன்னு சொன்னால், அதாவது அதிமுக தனியாக போட்டியிட்டுன்னு சொன்னால் பாஜகவோட சேர்ந்து மூன்றாம் நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விஜய் ரெண்டாம் நிலைக்கு வரும்போது திமுக சில முதல் நிலையில் இருந்தால் கூட அவர்களால் கூட ஆட்சி அமைக்க முடியாத நிலையில் போகும்போது இந்த ரெண்டு மூன்றும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. தன்னோட பலத்தை நிரூபிக்கணும்னு தான் ஒருவேளை விஜய் தனித்து போட்டியிடுறதா சொல்லியிருக்கலாம். விஜயண்ட கட்சி எப்படி இருக்குது, என்னெல்லாம் செய்திருக்கிறாருன்னு சொன்னால் உண்மையிலேயே சரியான ஒரு முறையில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து தன் கட்சியை சரியாக செய்திருக்கிறார். நிர்வாக குழுக்களை வந்து தெரிவு செய்திருக்கிறாங்க. பூத் கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த ஒரு பூத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை தெரிவு செய்து அவங்க மூலம் ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது. எத்தனை பேர் அங்கங்கே இருக்கிறாங்கன்னு எல்லாம் அவங்க வந்து அந்த பூத்தை வந்து பார்த்துக்கொள்வாங்க. அப்படியான எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அரசியலில் வந்து அவரை கவனிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான தேர்தலாக இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் தேர்தல் பணிய ஆரம்பிச்சிருக்குது. இதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிகே, அதாவது விஜயோட கட்சியும் வந்து தங்களோட வேலைகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதை விட மாணவர்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தி ஊக்கத்தொகைகள் கொடுக்கிறது, இப்படியான வேலை திட்டம் மூலம் வந்து ரொம்பவுமே வந்து பிரபல்யமாகி போய்கொண்டிருக்கிறாங்க. அரசியல் பயணத்தில் சரியான நோக்கத்தில் சரியான நேரத்தில் வந்திருக்கிறாங்க. ஒருவேளை வந்து முதல்வராக மாறாட்டியும் கூட எதிர்க்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முன்னணி கட்சியாக ஒரு 30-40 எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு கட்சியாக வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது சாதாரண ஒரு விடயம்தான். இதை தாண்டி இந்த டிசம்பர் மாதத்துல வந்து உண்மை வெளிவரும். ஒருவேளை வந்து எடப்பாடி, பாஜக எல்லா கட்சிகளுமே விஜய்க்கு கீழே போயிட்டாங்க, அந்த திமுக அகற்ற வேணும்னு சொல்லி இந்த ஆட்சி அகற்ற வேணும்னு சொல்லி போயிட்டாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். கட்டாயம் முதல்வராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து தனிமையில் போட்டியிட தான் விரும்புகிறாங்க. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு மக்களிடையே வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. ஏற்கனவே நிறைய வரவேற்பு இருக்கிறபடியாக அவருக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கிட்டத்தட்ட 51 வயசுக்கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். 51 வயசுக்கு உட்பட்ட அவற்றை வயசுக்கு சமநிலையில் உள்ளவர்கள் எல்லாருமே வந்து அவருக்கு ஃபேன்ஸாக இருப்பாங்க. எங்களோட வயசுக்காரர் தான் வாரான், அவன் வெறும் கொஞ்சம் இளமையானவர்கள் வாரார்கள் என்று சொல்லி ஒருவேளை வந்து அவர்களுக்கான மாற்றத்துக்காக வாக்களிப்பார்கள். ஆகவே இது ஒரு புரட்சிகரமாக மாறும். இலங்கை தேர்தல் எல்லாம் அப்படிதான் நடந்தது. இவர்கள் வெல்ல மாட்டார்கள் என்று இருக்கும்போது ஒரு மக்கள் மாற்றம் வேணும், என்னதான் நடந்தாலும் பிரச்சனை ஒரு மாற்றம் வேணும் என்று வாக்களிப்பார்கள். அப்படி ஒரு நிலையில ஒரு ஓட்டை போட்டு விட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து விஜய் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. சவால்கள்ன்றதை விட சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. மற்ற கட்சிகள் எல்லாருக்குமே வந்து நிறைய ஊழல்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கிறபடியாக இவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்சியை கட்டமைச்சுக்கிற விதம் வந்து ரொம்பவுமே நல்லா. திமுகவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா எல்லாம் வந்து இங்கால வந்தது எல்லாம் வந்து ஒரு பலம் என்னன்னு சொன்னால் அவர்களுக்கான நிதியை வந்து வழங்குறதுல வந்து ஆதவ் அர்ஜுனாவோட சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பணத்தை வந்து போன முறை தேர்தலில் திமுக கொடுத்திருந்தாங்க. தேர்தலுக்காண்டி நிறைய வேலைகளை செய்திருந்தாங்க. இந்த முறை வந்து அவங்க விஜய் பக்கம் வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து திருமாவளவனோட இருந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இங்கால வந்தது. கடைசியாக நடந்த ஒரு கூட்டத்தை கூட விஜய் சொல்லியிருந்தார். ஒருவேளை வந்து திருமாவளவனும் வந்து இங்கால வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை விட பாமகவில் இருக்கிற உட்கட்சி பிரச்சனை, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை, அது எல்லாமே வந்து இப்போ வந்து அதிகமாக பேசப்படுற அவங்களும் வந்து இங்கால பக்கம் வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட அதிமுக அந்த கூட்டணியில் இருக்கிற தேமுதிகக்கு வந்து இந்த ராஜ்யசபா எம்பி கொடுக்கல என்ற கோபம் இருக்குது. அவங்களும் ஒருவேளை வந்து விஜய் என்ற பக்கம் மாற இருக்கு. தேமுதிக பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நெருங்கியவர்கள். ஆகவே இந்தியாலி பக்கம் வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஜய் வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து கிராமங்கள் நகரங்களுக்கு எல்லாம் போக போகிறார். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னுமே வந்து அவர்களுக்கான பலம் அதிகரிக்கும். அதன் பிறகுதான் அந்த கூட்டணிகள் பற்றியெல்லாம் பேச்சுவார்த்தைகள் வரும். என்னதான் இருந்தாலும் நாங்கள்லாம் முதல்வர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அதுக்கு கீழே தான் எல்லாரும் சொல்லி கடைசியாக அவங்க தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அப்போ இனி வந்து இன்னுமே அரசியல் சூடு பிடிக்கும். இது இன்னுமே அரசியல் சூடு பிடிக்கும் போது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை வந்து விஜய் சீமான் சேர்ந்து கூட கூட்டணி அமைக்கக்கூடிய மாதிரி வரும். இல்லை நான் அடம் பிடிச்சி தனியாக தான் நிற்பேன்னு சொல்லி சீமான் என்னன்னா கிட்டத்தட்ட 5ஆம் நிலை 4ஆம் நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் எப்படியும் பாருங்கன்னு சொன்னால் ஒரு முதலாம் இடத்துக்கோ இல்லைன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2031ஆம் ஆண்டு தேர்தலில் விஜயோட பலம் இன்னுமே அதிகமாக இருக்கும். அவற்றை ஏமம் கூட அதுவாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வளர்ச்சி அடைஞ்ச ஒரு கட்சியாக டிவிகேயை பார்க்குறேன். அவங்க நல்ல ஒரு திட்டத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. பாப்பம் பொறுத்திருந்து இன்னுமே வந்து இது சம்மந்தமான தரவுகள், இது சம்மந்தமான தகவல் கிடைக்கும் போது நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.